ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடு பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன்? ஏ, பி மற்றும் சி என்ற பொருட்களின் விலை ஓர் அலகிற்கு முறையே ரூபாய் எக்ஸ், ஒய் மற்றும் ஜெட் ஆகும். பி என்பவர் பியில் நாலு அலகுகள் வாங்கி ஏயில் ரெண்டு அலகையும் சியில் ஐந்து அலகையும் விற்கிறார். கியூ என்பவர் சியில் இரண்டு அலகுகள் வாங்கி ஏயில் மூணு அலகுகள் மற்றும் பியில் ஒரு அலகையும் விற்கிறார். ஆர் என்பவர் ஏயில் ஒரு அலகையும் வாங்கி பியில் மூணு அலகையும் சி அலகில் ஒரு அலகையும் விற்கிறார். இவ்வணிகத்தில் பி கியூ ஆர் முறையே ரூபாய் பதினைந்தாயிரம், ரூபாய் ஓராயிரம் மற்றும் ரூபாய் நாலாயிரம் வருமானம் ஈடுபடுகின்றனர் எனில் ஏ, பி மற்றும் சி பொருட்களின் ஓரலகு விலை எவ்வளவு என்பதை காண்க. நேர்மாறு அணி காணல் முறையில் இக்கணக்கை தீர்க்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஏ, பி மற்றும் சி என்ற பொருட்களின் விலை ஓரலகில் முறையே ரூபாய் எக்ஸ், ஒய், ஜெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இது இந்த பாயிண்ட் எடுத்து எழுதிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்போது ஏ, பி மற்றும் சி பொருள்களின் பொருட்களின் ஓரலகு விலை விலை ரூபாய் எக்ஸ், ரூபாய் ஒய் மற்றும் ரூபாய் ஜெட். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கொடுத்துக்கிறது நம்ம இப்போ ஒரு சமன்பாடாக எழுதணும். இது பாருங்கள், பியில் நாலு அலகுகள் வாங்கி, வாங்கினா கழித்தல்ல வரும், விற்கிறார்னா கூட்டல்னு வரும். அப்போது இது பின்னு சொல்கிறாங்க. அப்போ பின்னா என்ன வரும்? ஒய். ஏக்கு எக்ஸு, பிக்கு ஒய், சிக்கு ஜெட்டு. அப்போ இங்கே பியில் நாலு அலகுகள் வாங்கினா கழித்தல் வரும், விற்கிறார்னா கூட்டல் வரும். அப்போ பியில் நாலு அலகுகள்னால் நாலு ஒய்ன்னு வரும். அப்போ கழித்தல் நாலு ஒய்ன்னு வரும். அப்போ கழித்தல் நாலு ஒய். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏயில் ரெண்டு அலகுகள், ரெண்டு அலகுங்க வாங்குறாரு தானே, இது விற்கிறாரு. அப்போ ரெண்டு அலகுகள்னால் ஏ தான் சொல்கிறாங்க. அப்போ ஏனா எக்ஸுன்னு வரும். அப்போது ரெண்டு எக்ஸு. அதுக்கப்புறம் சியில் ஐந்து அலகுகள், ஐந்துனா அஞ்சு கூட்டல் அஞ்சு ஜெட்டு, சி தானே, அதனால is equal to. அடுத்தது ரெண்டாவது பாருங்கள், க்யூவில் சியில் ரெண்டு அலகுகள் வாங்கி, ரெண்டு அலகுகள் வாங்குறாங்கன்னா கழித்தல்ல வரும். அப்போ சினா ஜெட்டுன்னு வரும். அப்போது கழித்தல் ரெண்டு ஜெட்டு. அப்போது ஏயில் மூணு அலகுகள், ஏனா எக்ஸு, அப்போ மூணு எக்ஸு. அதுக்கப்புறம் பியில் ஒரு அலகுன்னா கூட்டல் ஒய் மட்டும் வரும். அடுத்தது பாருங்கள், இங்கே ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. ஏயில் ஒரு அலகுகள் வாங்கி, ஒரு அலகுகள் வாங்குறாங்க. அப்போ ஏனா எக்ஸ், வாங்குறாங்கன்னா கழித்தல் வரும். அப்போ கழித்தல் எக்ஸு. பியில் மூணு அலகுகள், அப்போ மூணு அலகுகள்னால் கூட்டல் மூணு ஒய். சி அலகில் ஒரு அலகுனா கூட்டல் ஜெட்டு is equal டுன்னு வரும். அப்போ பி கியூ ஆறுன்னு சொல்கிறாங்க, இது பதினைந்தாயிரம். அப்போ ஃபஸ்ட்டு பி தான் சொல்லியிருக்காங்க. அப்போ பினா பதினைந்தாயிரம்.
அடுத்தது கியூ சொல்லியிருக்காங்க. இங்கே கியூ தான் நம்ம எடுத்தோம் செகண்டாக. அப்போது ஆயிரம். அடுத்தது ஆறு கடைசியாக நாலாயிரம் ரூபாய். அப்போ நம்ம இது சமன்பாடாக எழுதணுமா? அப்போ இந்த சமன்பாடுகளை நம்ம தொகுப்பு அணி வடிவத்தில் மாற்றலாம். சமன்பாடுகளின் தொகுப்பின் அணி வடிவம். அப்போது அணி வடிவம்னா இப்போ நம்ம இது அணியாக எழுதணும். அப்போ ரெண்டு, இது கழித்தல் நாலு கழித்தல் நாலு அஞ்சுன்னு வரும். அப்போ ரெண்டு கழித்தல் நாலு அஞ்சு. அடுத்தது பாருங்கள் மூணு, இது எதுவுமே இல்லாதனால ஒன்றுன்னு அர்த்தம். இது கழித்தல் ரெண்டு. அப்போ மூணு ஒன்று கழித்தல் ரெண்டு. அடுத்தது எதுவுமே இல்லாதனால ஒன்று. அப்போ இங்கே கழித்தல் கழித்தல்னு வரும். அப்போது கழித்தல் ஒன்று, அடுத்தது மூணு, அதுக்கப்புறம் ஒன்று. அப்போ எக்ஸ் என்னது? எக்ஸ் ஒய் ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸ் ஒய் ஜெட்டு. அதுக்கப்புறம் பி அமௌண்ட் பாருங்கள், பதினஞ்சாயிரம் ஆயிரம் நாலாயிரம். அப்போது பதினைந்தாயிரம் ஆயிரம் நாலாயிரம். அப்போது இது எந்த வடிவில் இருக்குது? A X is equal to B. அப்போது ஏ இதில் என்னது? ஏ is equal to ரெண்டு கழித்தல் நாலு அஞ்சு மூணு ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்று மூணு ஒன்று. அடுத்தது எக்ஸ் என்னது? X Y Z. அதுக்கப்புறம் பி என்னது? பதினைந்தாயிரம் ஆயிரம் நாலாயிரம். இப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன எழுதணும்? X is equal to A inverse B. X தானே கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ இந்த சைடு போச்சுன்னா ஏ இன்வர்ஸாக மாறும். அப்போ நம்ம இதுக்கு டிட்டர்மெண்ட் ஏவும் அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு டிட்டர்மெண்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். அப்போ determinant A is equal to இது ரெண்டு கூட்டலில் வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ஆறு கழித்தல் ஆறுனா இங்கே கூட்டல் ஆறுன்னு வரும். அடுத்தது இங்கே கழித்தல் இருக்குது, இன்னொரு கழித்தல், அப்போ கூட்டல் நாலுன்னு மாறிடும். இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா மூ ஒன்று மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கழித்தல் ரெண்டு வரும். அடுத்தது கூட்டல் அஞ்சு. இதை எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா மூணு மூணு ஒம்பது ஓர் ஒன்று ஒன்று கழித்தல்னால் இங்கே கூட்டல் ஒன்றுன்னு ஆகிடும். அப்போ ரெண்டு ஆறு ஒன்று கூட்டினீங்கன்னா ஏழு கூட்டல் நாலு மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று கூட்டல் அஞ்சு ஒம்பது ஒன்று கூட்டினீங்கன்னா பத்து. அப்போ ரெண்டு ஏழு பதினாலு கூட்டல் நாலு ஒன்று நாலு கூட்டல் அஞ்சு பைத்து ஐம்பது. அப்போ கூட்டினீங்கன்னா பதினெட்டு ஐம்பது கூட்டினீங்கன்னா அறுபத்தி எட்டுன்னு வரும். அப்போ அறுபத்தி எட்டு not is equal to பூஜ்ஜியம். அப்போ டிட்டர்மெண்ட் ஏ வந்து இது. அடுத்தது அட்ஜாயிண்ட் ஏ. அப்போது அட்ஜாயிண்ட் ஏனா ஃபஸ்ட்டு கூட்டலுன்னு வரும். இந்த நம்பருக்கு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் ஒன்று ஒன்று ரெண்டு மூணு ஆறு, அப்போ கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போது ஒன்று கூட்டல் ஆறு. அடுத்தது கழித்தல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா மூணு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு, கழித்தல் கழி கூட்டல் ஆகிடும். அப்போ இங்கே கழித்தல் ரெண்டுன்னு வரும். அடுத்தது கூட்டல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா மூணு மூணு ஒம்பது ஒரு ஒன்று ஒன்று கழித்தல் ஒன்றுனா அங்கே கூட்டல் ஒன்றுன்னு வந்துடும். அப்போ ஒம்பது கூட்டல் ஒன்று. அடுத்தது கழித்தல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா நாலு ஒன்று நாலு கழித்தல் நாலு. அதுக்கப்புறம் ஐமூ பாஞ்சு, அப்போ கழித்தல் பதினஞ்சு. அதுக்கப்புறம் கூட்டல் வரும். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டோம் ரெண்டு ஒன்று ரெண்டு அஞ்சு ஒன்று அஞ்சு, அப்போது ரெண்டு, அங்கே கழித்தல் அஞ்சுனா இங்கே கூட்டல் அஞ்சுன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு மூணு ஆறு நாலு ஒன்று நாலு கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ இங்கே கழித்தல் நாலுன்னு வரும். அடுத்தது கூட்டல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா நாலு ரெண்டு எட்டு, அப்போ கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் எட்டு தான் வரும். அஞ்சு ஒன்று அஞ்சுனா அப்போ கழித்தல் அஞ்சு. அடுத்தது கழித்தல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு கழித்தல் நாலு ஐமூ பாஞ்சு, அப்போ கழித்தல் பதினஞ்சு. அதுக்கப்புறம் கூட்டல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டு ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு மூணு பன்னிரெண்டு, அப்போ ரெண்டு, அங்கே கழித்தல் பன்னிரெண்டுனா இங்கே கூட்டல் பன்னிரெண்டுன்னு வரும். இது டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கூட்டினீங்கன்னா ஒன்று ஆறு கூட்டினீங்கன்னா ஏழு, மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று, அப்போது இங்கே கழித்தல் இருந்தால் கழித்தல் ஒன்றுன்னு வரும். ஒம்பது ஒன்று கூட்டினீங்கன்னா பத்து, கழித்தல் பதினஞ்சு கழித்தல் நாலுனா கழித்தல் பத்தொம்போது, அப்போ கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ இங்கே கூட்டல் பத்தொம்போதுன்னு வரும். ரெண்டு அஞ்சு கூட்டினீங்கன்னா ஏழு, ஆறில் நாலு போச்சுன்னா ரெண்டு, இங்கே கழித்தல் கழித்தல் ரெண்டுன்னு வரும். எட்டில் அஞ்சு போச்சுன்னா மூணு, இது கழித்தல் பத்தொம்போது இங்கே இருக்கிறதுனால இது கூட்டல் பத்தொம்போதாக வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டும் பன்னிரெண்டு கூட்டினீங்கன்னா பதினாலு. இது டிரான்ஸ்போர்ட். அதுக்கப்புறம் இது நிறைய நிரலாக மாற்றணும். அப்போது ஏழு கழித்தல் ஒன்று பத்து, பத்தொம்போது ஏழு கழித்தல் ரெண்டு மூணு பத்தொம்போது பதினாலு. அப்போ இது உங்களுக்கு அட்ஜாயிண்ட் ஏ. அப்போ ஏ இன்வர்ஸில் பிரதி இல்லாமல் அப்போ A inverse is equal to one by determinant A adjoint A. அப்போ A inverse is equal to one by determinant A என்ன கண்டுபிடிச்சோம்? அறுபத்தி எட்டு. அப்போது அறுபத்தி எட்டு அட்ஜாயிண்ட் ஏ என்னது? ஏழு பத்தொம்போது மூணு கழித்தல் ஒன்று ஏழு பத்தொம்போது பத்து கழித்தல் ரெண்டு பதினாலு. அப்போ இது ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ் is equal to அந்த ஃபார்முலாவில் பிரதியிடணும். இப்போ X is equal to A inverse B. அப்போது எக்ஸ் என்னது உங்களுக்கு? X Y Z.
ஏ இன்வெர்ஸ் என்ன கண்டுபிடிச்சோம்? ஒன்று பை அறுபத்தி எட்டு ஏழு பத்தொம்போது மூணு கழித்தல் ஒன்று ஏழு பத்தொம்போது பத்து கழித்தல் ரெண்டு பதினாலு. பி என்னது உங்களுக்கு? ஃபஸ்ட்டு பதினஞ்சு, அதுக்கப்புறம் ஆயிரம், அதுக்கப்புறம் நாலாயிரம். அப்போது ஒன்று பை அறுபத்தி எட்டு அப்படியே இருக்கட்டும். இது ஏழு பதினஞ்சு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு. அப்போ நூற்றி அஞ்சோட நீங்கள் மூணு பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா ஒரு லட்சத்து அஞ்சாயிரம்னு வரும். அப்போது ஒரு லட்சத்து ஐந்தாயிரம். அதுக்கப்புறம் பத்தொம்போது ஆயிரம்னா பத்தொம்போதாயிரம். அப்போ கூட்டலே தான் வரும். அப்போ பத்தொம்போதாயிரம். அடுத்தது மூணு நாலுனா பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டாயிரம்னு வரும். அப்போ கூட்டல் பன்னிரெண்டாயிரம். அடுத்தது பாருங்கள், ஓர் பதினஞ்சு பதினஞ்சு. அப்போ கழித்தல் பதினைந்தாயிரம். ஏழாயிரம்னா ஏழாயிரம் தான். அதுக்கப்புறம் பத்தொம்போது நாலுனா எழுபத்தி ஆறுன்னு வரும். அப்போ எழுபத்தி ஆறாயிரம். அதுக்கப்புறம் பை பதினஞ்சு நூற்றி ஐம்பது, அதனால ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம்னு வரும். அடுத்தது ரெண்டு ஆயிரம் பெருக்குனீங்கன்னா ரெண்டாயிரம். இங்கே கழித்தல் இருக்குங்க, கழித்தல் ரெண்டாயிரம். அதுக்கப்புறம் பதினாலு நாலுனா நாலு நாள் பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, ஒரு நாள் நாலு அஞ்சு, ஐம்பத்தி ஆறுன்னு வரும். அப்போ ஐம்பத்தி ஆறாயிரம். அப்போது ஒன்று பை அறுபத்தி எட்டு. இது எல்லாமே கூட்டினீங்கன்னா பாருங்கள், ஒரு லட்சத்து அஞ்சாயிரம், அதுக்கப்புறம் பத்தொம்போதாயிரம், அதுக்கப்புறம் ஆய் பன்னிரெண்டாயிரம். கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், அதோட ரெண்டு கூட்டினீங்கன்னா பதினொன்று, பதினாறு, மீதி ஒன்று, மூணு ஒன்று. அப்போது ஒரு லட்சத்து முப்பத்தாயிரம் முப்பத்தாறாயிரம். அப்போது ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம். அதுக்கப்புறம் இது பாருங்கள், எழுபத்தி ஆறோட ஏழாயிரம் நீங்கள் கூட்டினீங்கன்னா எண்பத்தி மூவாயிரம். அப்போ இங்கே பதினஞ்சு நம்ம கழிச்சிடணும். பதினஞ்சாயிரம் நீங்கள் கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், பதிமூணில் அஞ்சு போச்சுன்னா எட்டு, ஏழில் ஒன்று போச்சுன்னா ஆறு. அப்போ என்ன வருது? அறுபத்தி எட்டாயிரம். அடுத்தது பாருங்கள், இது ஐம்பத்தி ஆறில் நீங்கள் ரெண்டு கழிச்சிங்கன்னா ஐம்பத்தி நாலு. அப்போது ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்தில் நீங்கள் ஐம்பத்தி நாலு கூட்டுங்க. ஏன்னா இதில் கழிச்சிட்டேன் ரெண்டாயிரம், அப்போ நான் ஐம்பத்தி நாலாயிரம். பூஜ்ஜியம் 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 நாலு பூஜ்ஜியம் ஒன்று, அப்போ ரெண்டு லட்சத்து நாலாயிரம். அப்போ ரெண்டு லட்சத்து நாலாயிரம். அப்போது இது அறுபத்தா எட்டால் நீங்கள் வகுத்திடணும். அப்போ பாருங்கள், ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் வகுத்தல் அறுபத்தி எட்டு.
அறுபத்தி எட்டாயிரம் வகுத்தல் அறுபத்தி எட்டு, ரெண்டு லட்சத்து நாலாயிரம் வகுத்தல் அறுபத்தி எட்டு. அப்போது ஓர் அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு, ரெண்டு அறுபத்தெட்டு, நூற்றி முப்பத்தாறு. அப்போ இந்த ரெ மூணு பூஜ்ஜியம் மீதி இருக்கிறது அப்படியே சேர்த்துக்கோங்க. ஓர் அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு, ஓர் அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு, இந்த மூணு பூஜ்ஜியம் அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்போ ஆயிரம். அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் மூணு முறை வரும். மூ அறுபத்தெட்டு இரநூத்தி நாலு. அப்போ இந்த மூணு பூஜ்ஜியம் இருக்கிறது அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்போது என்ன வருது உங்களுக்கு? ரெண்டாயிரம், ஆயிரம், மூவாயிரம். அப்போது இது எக்ஸு, இது ஒய், இது ஜெட்டு. அப்போது therefore X is equal to ரெண்டாயிரம், ஒய் is equal to ஆயிரம், ஜெட் is equal to மூவாயிரம். அப்போது ஏ, பி மற்றும் சி பொருள்களின் ஓரலகு விலைகள் முறையே விலைகள் முறையே ரூபாய் இரண்டாயிரம், ரூபாய் ஆயிரம் மற்றும் ரூபாய் மூவாயிரம் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது அஞ்சாவதுக்கு ஆன்சர். பயிற்சி ஒன்று புள்ளி மூணு இதோட முடியுது. புரிஞ்சுதுங்களா?